நீ ராஜா ஆகணும்டா, அர்ச்சனா அக்கா மாஸ்டர் பிளான். பாலாவையும் தனது குரூப்பில் சேர்த்துக்கிட்டாங்க. குரூப்பிசத்துக்கு எதிராக பிக் பாஸ் வீட்டில் குரல் கொடுத்த ஒரே குழந்தையும் அம்மா சென்டிமீட்டர் வச்சு அர்ச்சனா அக்கா மடக்கிட்டாங்க. இதுக்காக மூச்சை பிடிச்சுக்கிட்டு இவ்வளவு நேரம் கத்தணும்னு ரியோவுக்கு இந்நேரம் கடுப்பாகி இருக்கும். பாலாவை வேறொரு பிளான் போட்டு அர்ச்சனா அக்கா ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாங்களா இல்லையாங்கிறது கூடிய சீக்கிரமே எல்லோருக்கும் தெரிஞ்சிடும். நான் தலைவனாகிட்டா வீட்டில் எல்லோரையும் அம்மி அரைக்க வைப்பேன் என தான் பேசியது தவறு என்றும் அதற்காக அனைத்து பிக் பாஸ் ஹவுஸ்மேட்களிடமும் மன்னிப்பு கேட்க தயார் என பிக் பாஸ் வீட்டு புதிய மதர் தெரேசா சம்யுக்தாவிடம் பேசிய பிறகு பாலா டோட்டலாக மாறிவிட்டார். பிக் பாஸ் வீட்டின் லைட்டுகள் ஆஃப் செய்யப்பட்ட பின்னர் படுக்கை அறையில் பாலா படுத்துக் கொண்டு இருக்கும் போது நீ போய் ஒரு வார்த்தை பேசு என சுரேஷ் தாத்தா சொல்லவும், நீ தாத்தாவை கூட்டிட்டு போய் பேசு என சம்யுக்தா சொன்னார். உடனே யாரும் வேண்டாம், நீ ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல, நீயே போய் பேசு என்றவுடன் பாலா இந்த பிரச்சனைக்கு நைட்டே முற்றுப்புள்ளி வைத்து விடலாம் என அர்ச்சனாவிடம் சென்றார். சுரேஷ் தாத்தா நைசா எஸ்கேப் ஆனாலும் சம்யுக்தா பாலா பக்கம் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து அர்ச்சனாவிடம் இந்த பஞ்சாயத்து இரவோடு இரவாக பேசி தீர்க்க முனைந்தார். அம்மி மேட்டருக்கு மன்னிப்பு கேட்ட பாலா, பாதி தூக்கத்தில் இருந்தேன், நீங்க பேசினது மட்டும் கேட்டவுடன் கோபத்துல வெடிச்சிட்டேன் என அர்ச்சனாவிடம் மன்னிப்பு கேட்டார். சம்யுக்தா, நீங்க எப்படி ஆஜித்த குழந்தை மாதிரி பாக்குறீங்களோ அதே மாதிரி நான் இந்த வீட்டுக்கு வந்த உடனே பாலா எனக்கு குழந்தை மாதிரி தெரிஞ்சான். என் குழந்தை மேல சத்தியமா சொல்றேன், அவன் மேல எனக்கு 1% கூட வெறுப்பு கூட இல்ல. என் குழந்தைய அவனுக்குள்ள தேடினேன், ஆனால் அவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு என அர்ச்சனா அழ ஆரம்பித்து விட்டார். எனக்கு புள்ள கிடையாதுடா, உன்னை என் புள்ளையா நினைச்சேன்டா என்று மறுபடியும் அழுது புலம்பி பாலாவின் மனதை டோட்டலாக உடைத்து விட்டார் அர்ச்சனா. அவரும் சாரிமா என அறிக்கை வந்து, எனக்கு இப்படியெல்லாம் பாசம் கிடைச்சதே இல்லை, எங்க அம்மாவும் அப்பாவும் குடிச்சிட்டு என்ன சரியா வளர்க்கல என்பதை மனதில் வைத்துக்கொண்டு பேச ஆரம்பித்து விட்டார். பிக் பாஸ் வீட்டில் யார் யாருக்கும் நண்பர்கள் கிடையாது என்று சொல்லும் போட்டியாளர்கள் அம்மா புள்ளேன்னு சொந்தம் கொண்டாடுவதெல்லாம் இதுவும் ஒரு மைண்ட் கேம் தானே என்று தான் தோன்றுகிறது. பாலா மீது 1% கூட வெறுப்பு இல்லாத அர்ச்சனா தான் பாலாவை வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என ஒவ்வொரு முறையும் எவிக்ஷனுக்கு நாமினேட் செய்வதெல்லாம் ஹெட்ரெட் கிடையாதா? குரூப்பிசம் இருக்குன்னு ஓப்பனா சொன்ன பாலாவையும் ஆக்டிங் பண்ணின அர்ச்சனா அவரோட குரூப்பில் சேர்த்து விட்டார். மேலும் அர்ச்சனா அக்கா அந்த புலம்பலிலும், நான் இன்னும் 3 வாரத்துல வீட்டை விட்டு போயிடுவேன், நீ கடைசி வரைக்கும் இந்த பிக் பாஸ் வீட்டுல இருக்கணும்டா, ஜெயிக்கணும்டா, நீ ராஜா ஆகணும்டா என நல்ல கொம்பு சீவி விடும் போதுதான் அர்ச்சனாவின் மேல் எழுந்த சந்தேகம் இன்னும் அதிகமாகிறது. பாவம் பாசத்துக்கு ஏமாந்து பலிக்காடு ஆக போகிறாரா பாலா என்பதை நாம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அர்ச்சனா அக்காவுக்காக இறங்கி பாலாவிடம் சண்டை போட்டுக் கொண்டு இருக்கின்ற ரியோ ராஜை வீட்டை விட்டு துரத்த பாலாவை அர்ச்சனா தனது அணியில் சேர்த்து கொண்டாரா என்கின்ற சந்தேகமும் எழுகிறது.
உனக்காகத்தானே அக்கா சண்டை போட்டேன், இப்படி பொசுக்குன்னு புள்ளேன்னு சொல்லி எனக்கு வெட்டு வச்சிட்டியே என்று ரியோ கருதுவதாக ஏகப்பட்ட மீம்களும் வந்து குவிந்த வண்ணம் இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்க போகுதுன்னு.